ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மக்களும் கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது வந்து ஒரு சான் வயிற்றுக்காக. அந்த வகையில் எதர்ச்சியாக ஒரு கிராமத்தை சந்திச்சிருந்தேன்.
கிருமியோ இல்லையண்டா என்னன்னு தெரியா, எல்லா பிள்ளைகளுக்கும் இப்படி ஒரு அவிச்சல் ஒன்று இருக்குது.
அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் சொன்ன ஒவ்வொரு விடயங்களையும் கேட்டால் யாழ்ப்பாணத்திலையும் இப்படியான கிராமங்கள் இருக்கா?
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருவாலை மடத்தடி என்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அதுவும் ஒரு சிறு தேவைக்காகத்தான் இந்த மக்களை சந்திக்க வந்திருக்கோம். வாங்க நேரடியாக போயிட்டு அந்த மக்களோடய நாங்கள் கதைப்போம்.
எல்லாரும் எழும்பி நின்று அன்னாரின் ஆத்ம சாந்திக்காக நாங்கள் பிரார்த்திக்கொள்வோம். தம்பி கஜானந்த். 75 குடும்பத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த கிராமத்தில் இருக்கிறார்கள். உண்மையிலுமே பார்த்தால் மிகவும் ஒரு பின்தங்கப்பட்ட கிராமம். இந்த பாதைகள் கூட சீராக இந்த ரோடுகள் அமைக்கப்படவில்லை. மிகவும் அந்த ரோடுகள் எல்லாம் பிள்ளைகள் பாடசாலைக்கு இங்கிருந்து குறைஞ்சது ஒரு 2 கிலோ 3 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை. மழை வந்தால் இந்த இடத்துல வந்து நிறைய வெள்ளங்கள், பிள்ளைகள் பாடசாலைக்கே செல்ல முடியாத அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இங்கே இருக்கிறார்கள். டொய்லெட் இல்லாத பிரச்சனைகள் வந்து இந்த கிராமத்தில் இருக்குது. அநேக சின்ன பிள்ளைகள் இருக்கணும், சிறு பிள்ளைகள், அவர்களுக்கு வந்து டியூசன் செல்ல முடியாத பிரச்சனைகள். அதாவது உண்மையிலுமே என்னடா இங்கே நாளாந்த கூலி வேலை செய்கிறவர்கள் தான் இங்கே கூட இருக்கிறாங்க. மடத்தடி, இருபால மடத்தடி என்று சொல்லி இதை சொல்கிறது. அங்காலே ஆனந்தபுரம், அங்கால வந்து கொலனி அப்படி என்று சொல்லி நிறைய இடம். இதுக்குள்ளே வந்து பெரிய ஒரு ஏரியா இது. இது வந்து மடத்தடி.
நிறைய இடங்களுக்கு போயிருக்கிறோம் யாழ்ப்பாணத்துல. ஆனா இங்கால ஒரு பின்தங்கின கிராமம் இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். ஏண்டா அந்த லாஸ்டா வந்த வெள்ளத்தால அந்த கிராமம் பெரிதளவு பாதிக்கப்பட்டிருந்துச்சு. நிறைய பேரோட வீட்டுக்குள்ள தண்ணி வந்தாண்டு. ஆனா அதுக்கு பிறகு நாங்க இங்கால வந்து பார்க்கல, இன்றைக்கு தான் வந்திருக்கிறோம். இப்ப உங்களோட குடும்பங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. பாப்போம், எங்களால முடிஞ்ச அளவு என்னென்ன முயற்சிகள் செய்து செய்து தர இயலுமோ அதை நாங்க தொடர்ந்து முயற்சி செய்து செய்து தரோம். இன்றைக்கு வந்து அக்கா சொன்ன மாதிரி தான் 13வது நினைவு தினத்துக்காக உங்களை எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதுல ஒரு 65க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வந்திருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கு, எல்லாருமே சந்தோஷமா வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கு நாங்க எல்லாருமே சந்தோஷமா சாப்பிட வேண்டியது நாள். ஏண்டா இன்றைக்கு அண்ணா இறந்து 13வது நினைவு தினமா இருந்தாலும் அவரோட ஞாபகார்த்தமா எங்களுக்கு இந்த சாப்பாட்டை தந்திருக்கிறாங்க. நாங்க சாப்பிட்டுட்டு அவரோட நினைவு தினத்துக்கு அவருக்காக நாங்க பிரார்த்தித்துக் கொள்வோம். அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா செல்வன் தில்லை செல்வம் கயானந்த் அண்ணா. இவங்க வந்து 13வது நினைவு தினம். அப்ப அதுக்காக தான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த சாப்பாடு. கன நேரம் நான் உங்களை வெயிட் பண்ண வைக்கல. சாப்பிட்டு முடிச்சிட்டு உங்களோட கிராமத்துக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்கு, நீங்க என்னென்ன எனக்கு சொல்ல விரும்புறீங்களோ அதை தனிப்பட்ட ரீதியா வந்து இதுல நீங்க என்னோட கதைக்கலாம். முதல்ல வந்து பசியோட இருக்கக்கூடாது, நாங்க அதனால சாப்பிட்டுருவோம்.
தங்கச்சி சோறை போட்டு கொடு, அவங்க கண்டியாக இருக்கட்டும். எல்லாத்துக்கும் இருக்கா தங்கச்சி? அந்த அந்த கோப்பி அப்பளம் ஆ காணும். என்ன?
திருப்பியும் எடுத்து சாப்பிடலாம், சோறு தாராளமா இருக்கு.
ஓகே.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ
தண்ணி தட்டுப்பாடா இந்த ஏரியாக்கு?
காணுமா?
உப்பு தண்ணி என்ன பெப்பு தண்ணியா வருது. அம்மா சாப்பிட்டுட்டீங்களா? சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
ஓ, டேஸ்டாக இருந்து.
ஆ, டேஸ்டா இருந்துச்சா? நீங்க சொல்லுங்க, சாப்பிட்டாங்க சொல்லுங்க, சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
ஓ, நல்லா நல்லா.
சாப்பிட்டீங்களா நீங்க?
ஓ, சாப்பிடு.
எங்களுக்காண்டி உணவு தந்திருக்கிறீனம், அதுக்காண்டி நாங்கள் நன்றி.
இருபாலம் மடத்தடி தான் எங்களோட கிராமம். எத்தனையோ காலமாக இப்போ போக்குவரத்து செய்ய முடியாமல் மழை தண்ணி காலத்தில் பெரிய ஒரு கஷ்டத்தில் இருந்து வாழ்கிறோம்.
ஹசானானுடைய ஆத்மா சாந்தி அடையவும் மற்றது தந்த சாப்பாட்டுக்கு நன்றி. பிள்ளைகளை கூலி வேலை, கூலி பாடசாலைக்கு போவோம்.
இங்க இருக்கிறவங்க வந்து என்ன வேலை செய்யறாங்க? எல்லாருமே கூலி வேலை தான் செய்றாங்க. இப்ப பாடசாலைக்கு போகக்கூடிய பிள்ளைகள்
சரியான கஷ்டப்பட்டு கொண்டு தான் ரோட்டு வளர்ந்து பிரச்சனை, மற்ற டியூஷன் இல்லை.
நேசரிகள் இல்லை இந்த கிட்ட இல்லை கிராமத்தில். அதில் நேசரி போகிற
எதுவுமே இல்லை. ஆனா இது யாழ்ப்பாணத்துக்கு கிட்ட கிட்ட இருக்கிற இருபாலைன்றது கல்வியங்காடு தாண்டி இருக்கிற இடம்.
ஓ ஓ
ஆனா உங்களுக்கு இது வரைக்குமே இந்த கிராமத்துக்கு யாருமே உதவி செய்தது இல்லையா வந்து?
வாசசாலையில் நேசரி கொஞ்சம் நாளே படிப்பிப்போம் நம்ம வந்து நிப்பாட்டி போடுவோம். ஒரு ஒழுங்கு இல்லை பிள்ளைகளுக்கு.
அப்படியா?
பாருங்க, அதுல இருந்து ரோட்டை போட்டு இந்த தொங்கல்ல விட்டவ, அதுல அங்க இருந்து கல்வியங்காட்டுல இருந்து வந்து அந்த அவடத்துல விட்டவ.
ஆ
இதுக்குள்ள ஒரு கொஞ்ச இடம் அந்த வயல் சொல்லி அந்த வயல்காரர் தானே அதை செய்யணும்னு அவ சொல்லி அந்த போட்ட ஆட்கள். அப்ப அதுல ஒரு கொஞ்சம் தூரம். ஆனா மழை டைம்னா அந்த பக்கத்தாலே மிளகுல தண்ணி நிற்கும்.
தண்ணி நிற்கும். ஏன்னா வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடம் தானே இது, என்ன சரியா?
ஓ, மழைன்னா தண்ணி நிக்காம போகல.
ஓ வெள்ளத்தால்
இந்த பக்கத்தாலே அந்த போக்கடி இருக்கு, அவடத்துல எல்லாம் பாதையில எல்லாம் உடைஞ்சிட்டுது.
சரி, இப்ப இந்த இதுல இருக்கிற ஊர் மக்களோட பிரதான தொழிலுண்டா என்ன?
போட்ட
கூலி தொழிலுண்டா எங்க போவாங்க?
கூலி தொழில் தானோ, பெரிய அரசாங்க வேலையண்டு இல்ல, கூலி
அரசாங்கம்
எங்க வேலைக்கு போவாங்க இவங்க எல்லாம்?
தொழில். மேசன் வேலை, மேசன் கூலி, மற்றது விறகு கொத்த போவினம், கணக்கு கூலி வேலை தான்.
தோட்ட வேலைக்கு.
யார் ஆக்கள் ஓட் போடுற ஆக்கள் எத்தனை பேரையும் கேட்டாச்சு. அவைய ஓட்டை போடுங்க ரோட்டை போடுறோம்னு சொல்லி நாங்க இப்ப சொல்லிக்கிறாங்க, ரோட்டை போடுங்க ஓட்டை போடுறோம் சொல்லிக்கிறாங்க.
ஓ, நிறைய பேர் சாப்பிட்டாங்க. என்ன எல்லா சாப்பாடும் முடிஞ்சுதானே? சரி, ஓகே.
நன்றி. இன்றைக்கு தம்பி கஜானனுடைய நினைவாக நீங்கள் இந்த உணவை கொடுத்து இந்த கிராமத்து மக்களுடைய பசியை ஆற்றினபடியால் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
ஏதோ அப்ப இந்த நம்பர் அடிங்க 0
ஒருவருடைய பசியை ஆற்றுவது எவ்வளவோ மிகப்பெரிய சிறந்த ஒரு தானம் என்று சொல்லுவார்கள். அப்படியாக இன்றைக்கு ஒரு குறைஞ்சது 80 பேருக்கு மேலாக இன்றைய நாளில் வந்து உணவு அருந்தி இருக்கிறார்கள். அதற்கு உங்களுக்கு நன்றி. தொடர்ந்தும் இந்த கிராமத்தில் வந்து உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் செய்து இந்த கிராமத்தின் ஜனங்கள் வந்து எவ்வளவோ இன்னும் ஏழ்மையான நிலையில் இருக்கிறார்கள். பிள்ளைகள் அவர்கள் சொன்னது போல பிள்ளைகளை படிப்பிக்கவோ மற்றும் அவர்களுடைய அந்த வீடுகள், டொய்லெட் இல்லாத பிரச்சனைகள், இப்படியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் வந்தால் இங்கே பார்க்க முடியும். ஆகவே நீங்கள் இன்னும் மென்மேலும் இந்த கிராமத்துக்கு இப்படியான உதவிகளை செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி.
நீங்க உங்களோட கிராமத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கிறீங்க. எங்களால எவ்வளவு முயற்சி செய்து இதெல்லாம் தீர்க்க முடியும்னு பார்த்துட்டு நாங்க முயற்சி செய்துட்டு சொல்றோம். ஆனா நான் சொல்லக்கூடிய ஒரு இது என்னண்டா, இப்ப இதுக்கு முதல் இருந்தவங்க வந்து ஒரு டீச்சர் அரேஞ்ச் பண்ணி இதுக்குள்ளேயே ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி நடத்தி இருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட இங்க வந்து ஒரு 100 பேருக்கு மேல இருக்கிறாங்கன்றதால நீங்களே வந்து ஒரு டீச்சரை இதுக்குள்ள இப்ப ஏஎல் படிச்சுட்டு நிக்கிறாங்க தானே, அவங்கள அரேஞ்ச் பண்ணி சும்மா நார்மலா இதுக்குள்ள ஒரு கிளாஸ் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு செய்யுங்க. அப்ப அப்படி செய்ய வலிக்கிட்டீங்கன்னா
இங்கே இப்படி கையில் ஒரு அவிச்சல் உண்டு, இப்படி அவிஞ்சு அவிஞ்சு பாருங்க. கொஞ்சம் கால் கால் கையெல்லாம் ஒரு என்ன கிருமியோ இல்லையண்டா என்னன்னு தெரியா, எல்லா பிள்ளைகளுக்கும் இப்படி ஒரு அவிச்சல் ஒன்று இருக்குது.
காரணம்
இங்க பாருங்க, இவருக்கு வந்து ஏலாத பிள்ளை, இவர் கொஞ்சம் இவர் அன்னாய்ட் பிள்ளை உண்டு, ஏலாத ஆளுக்கு. ஆனா இங்க பாருங்க, இப்படி இதுதான் பிரச்சனை.
இது இப்ப திடீரென்று வந்ததா இல்ல முதல்ல இருந்தே இருக்கா?
இல்ல இப்போ ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு கிட்ட இப்படி பிள்ளைகள் சத்துணவு குறைபாட்டுல தான் இது வருது.
அதால
ஏண்டா சரும இந்த இப்படியான நோய்கள் எல்லாம் சத்துணவு இல்லாததெல்லாம் வரும். பிள்ளைகளுக்கு ஏற்ற அந்த நியூட்ரிஷன் வந்து அவர்களோட உடம்புல வந்து சுவராததுல இப்படியான இதுகளை வந்து படிக்கொண்டு வரும்.
இப்ப இவருக்கு எத்தனை வயசாச்சு?
6 வயசாகுது.
நடக்க மாட்டார் அப்படியா? இவர் ஒரு ஆளா உங்களுக்கு இருக்கிறாங்களா என்ன பிள்ளை? இவர் ஒரு ஆளா? யாழ் மாவட்டத்துல இப்படியான கிராமங்கள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்குன்றதையே நான் இன்றைக்கு தான் புரிஞ்சு கொண்டேன். ஏன்னா நிறைய இடங்களுக்கு போய் பார்க்க யாழ்ப்பாணம் வசதியான ஊருன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா அதையும் தாண்டி உள்ளே இருக்கிற கிராமங்கள் படுற கஷ்டம் வந்து வெளி உலகத்துக்கு இது வரைக்குமே தெரியல. இந்த கிராமத்தை பொறுத்தளவுல இங்க தண்ணி வசதி இல்லை. சில வீடுகளோட கிணத்தை பாத்தீங்கன்னா அடியில தண்ணியே இல்லை, வறண்டு போய் இருக்கு. அதையும் தாண்டி இங்க பாடசாலை மாணவர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. இங்க இருந்து போறதுக்கு சீரான பாதை இல்லை. அதையும் தாண்டி கல்வி கற்கக்கூடிய வசதிகள் இல்லை. அப்பா அம்மாவோட தொழில் வந்து கூலி தொழிலா இருக்கிறதால சில பிள்ளைகள் வந்து பாடசாலைக்கு போகாம அவங்களோட கல்வியை இடைநிறுத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு இந்த சாப்பாட்டை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், ஒரு பொது வெளியில வச்சுதான் இந்த சாப்பாட்டை நாங்க ஒழுங்குபடுத்தி கொடுத்திருந்தோம். அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இதுதான் இடம், இங்க வச்சு எல்லாருக்குமே இருத்தி வச்சு சாப்பாடு கொடுக்கறதுக்கு கூட இந்த கிராமத்துல வசதிகள் இல்லைன்னு தான் சொல்லணும். இப்படி பின்தங்கின கிராமம் தான் இந்த கிராமம். இங்க இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு போசாக்கான உணவு இல்லாத காரணத்தால இவங்களுக்கு வந்து பல்வேறு நோய்கள், அதாவது சின்ன பிள்ளைகளுக்கே சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் அப்படி எல்லாமே வருகுது. அப்படி இந்த கிராமம் வந்து பல துன்பங்களை அனுபவிச்சு கொண்டிருக்கு. இன்றைக்கு எங்கள் மூலியமா இந்த கிராமத்துல நிலைகளை நாங்க வெளிக்காட்டி இருக்கிறோம். உங்களால முடிஞ்ச தொடர்ந்து இந்த கிராமத்துல இருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்கோ அவங்களுக்கு தேவையான புத்தக பேக்குகள் இல்ல அதையும் தாண்டி சைக்கிள்கள் இப்படி கொடுக்கக்கூடியவங்க கண்டிப்பா முன் வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளை இந்த கிராமத்துக்கு செய்யணும்னு கேட்டுக்கொள்றேன். ஏண்டா யாழ்ப்பாணத்துக்குள்ள இப்படி கிராமம் இருக்காண்டா இருக்கு என்றதுக்கு இந்த கிராமம் ஒரு பெரிய உதாரணம்.